இலங்கையை விட்டு தப்பி செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு ஜே கே பாய் என்ற சர்வதேச ஆட்கடத்தக்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது நேபாளத்தில் இசாரா சிபந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஜே கே பாய் வெளிப்படுத்திய தகவல்கள் அமைய மொரிசஸ் கடவுச்சிட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தல்காரரால் தயாரிக்கப்படுகின்றது துருக்கி கடத்தல்காரரின் பணி துபாயில் வசிக்கும் ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது மோசடியான கடவுச்சிட்டு தயாரிப்பதற்கு அவர் மில்லியன் மேல் வசூலிப்பதாக தெரியவந்துள்ளது இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட போலி கடவுச்சிட்டு ஜி கே பாய் தயாரித்துள்ளார் மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சிட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரது கையெடுக்கு தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இந்திய மொரீசியஸ் குற்றவாளிகளுக்கும் தயாரிக்க ஏற்பாடு செய்துள்ளார் ஜே கே பாய் பெருமளவாக உள்ளூர் குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளார் ஹெகல்பத்த பத்த இஷாரா சிவந்தி பிகோ சமன் அவரது மனைவி பத்து வயது சிறுமி உள்ளிட்ட தொடர்புடைய பலருக்கு தயாரிப்பதில் ஜே கே பாய் முக்கிய மூலையாக ஜே கே பாய் ஒன்றை இந்த ஆட்கடத்தாரருக்கு தாய்லாந்து இந்தியா மலேசியா இந்தோனேஷியா நேபாளம் துபாய் மொரிசஸ் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பு உள்ளது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது இது தொடர்பாக இன்டபோல் மற்றும் ராஜதந்திர வழிகள் மூலமாக தொடர்புடைய நாடுகளுக்கு தெரிவிக்க போலிசார் நடவடிக்கை எடுக்க தயாராகி வருகின்றனர் இது தவிர பாதாள உலக குற்றவாளிகள் உட்பட பல்வேறு நபர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக வெளிநாட்டு கடவு தயாரிக்கும் ஒரு மோசடி குறித்து குற்றப்புலாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது இந்த மோசடியில் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் எதிர்காலத்தில் கைது செய்யப்படுவார்கள் என கூறுகின்றது ஜே பாய் என அழைக்கப்படும் கெனடி செபஸ்டியான் பிள்ளை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது